இந்த பைஜூஸ் டேபை நீங்கள் எப்படி வின் பண்ணணும் அப்படின்னா, இந்த வீடியோ கீழே #ByjusTab அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சு இல்லை ஷேர் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்கள் இப்போ கொடுத்துட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோ போடும்போது ஆட்டோ கமெண்ட் பிக்கர் மூலிமா செலக்ட் பண்ணி அந்த ஒரு லக்கி பர்சனுக்கு இந்த பைஜூஸ் டேப் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். Don't miss the chance. Welcome to Promobiles Coimbatore. மீண்டும் உங்கள் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சந்திச்சது ரொம்ப சந்தோஷம். நம்ம யூடியூப் சேனலில் மொபைல்ஸ் எல்லாம் ப்ரைஸோட அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம். உங்களில் யாருக்காவது மொபைல்ஸ் வேணும்னா டிஸ்பிளேலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு தேவையான மொபைலை கொரியரில் வாங்கிக்கலாம். நம்ம ஸ்டோருக்கு நேரில் வந்து வாங்கிக்கலாம். நிறைய பாக்ஸ் பீசஸ் வந்திருக்கு. அது போக பைஜூஸ் டேப் எல்லாமே வந்து குவான்டிட்டி எடுத்திருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதே மாதிரி லாஸ்ட் வீடியோவுக்கு கிவ்அவே கொடுக்குறதா சொல்லியிருந்தேன். இந்த பூம் ஸ்பீக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லக்கி பர்சன் வந்து இது வரைக்கும் நம்மளை கான்டாக்ட் பண்ணவே இல்லை. அதனால இந்த வீடியோவுக்கு பெஸ்ட்டாக கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு அடுத்த வீடியோவில் இந்த பூம் ஸ்பீக்கரை வந்து நம்ம கிவ்அவே கொடுக்க போகிறோம். அடுத்த வீடியோக்குள்ளே ப்ரோ நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து எங்களை கான்டாக்ட் பண்ணி இந்த ஸ்பீக்கர் வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறக்குள்ளே நீங்கள் இந்த பூம் ஸ்பீக்கர் வந்து வாங்கலை அப்படின்னா நாங்கள் வேறு ஒருத்தருக்கு வந்து நம்ம இந்த பூம் ஸ்பீக்கரை வந்து கிவ்அவே கொடுத்துருவோம். ஸோ எதுவும் நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா என்னால் கொடுக்க முடியாது. பட் இவ்வளோ நாளாக வந்து நாங்கள் உங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது வேறு யாருக்கோ யூஸ் ஆகிற ஒரு நபருக்கு வந்து போய் சேரும்னு நினைக்கிறேன். பார்த்துக்கங்க. இந்த பைஜூஸ் டேபை நீங்கள் எப்படி வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே #ByjusTab அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வச்சு இல்லை ஷேர் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நாங்கள் இப்போ கொடுத்துட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் ஷேர் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோ போடும்போது ஆட்டோ கமெண்ட் பிக்கர் மூலிமா செலக்ட் பண்ணி அந்த ஒரு லக்கி பர்சனுக்கு இந்த பைஜூஸ் டேப் வந்து நம்ம கொடுக்க போகிறோம். Don't miss the chance. அது போக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நிறைய மொபைல்ஸ் வந்து இப்போ அப்கமிங்கில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்ன மொபைல் என்னென்ன ப்ரைஸில் கொடுக்க போகிறோங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புது மொபைல் தான். பட் வந்து செகண்ட்ஸ் விலையில் கொடுக்க போகிறோம். நான் active mobile Oppo A3X 5G தான் கொடுக்க போகிறோம். 4 GB 64 GB brand நியூங்க. Demo stock இது. அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். வீடியோவில் கட்டுறோம் பாருங்கள். அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும். 5G device அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். நான் ஆக்டிவ் மொபைல். சிம் போட்டிங்கன்னா 1 இயர் கம்ப்ளீட். என்றைக்கு நீங்கள் சிம் போடுறீங்களோ அதுலேருந்து 1 இயர் வந்து கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு வாரண்டியோடு வர்ற மொபைல் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ண போகிறோம். Oppo A3X 5G 4 GB 64 GB நம்ம ப்ரோ மொபைல்ஸில் 8300 ரூபாய் கொடுக்க போகிறோம். 8300 கொடுக்க போகிறோம். செகண்ட்ஸே 8000 ரூபாய்க்கு சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. 8300 ரூபாய்க்கு நான் ஆக்டிவ் மொபைல் ஓப்போவில் நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதுவும் 5G device. யாருக்காவது வேணால் டிஸ்பிளே 3 நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி குயிக்காக புக் பண்ணி வாங்கிக்கிங்க. ஒரு 12 டிவைஸ் மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா போக்கோ C65 தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. 4 GB 128 GB. இது வந்து 6000 mAh வந்து உங்களுக்கு பேட்டரி கெப்பாசிட்டி இருக்க மொபைல். நல்லா சார்ஜ் கல் மாதிரி நிற்கும். இது ஃபுல் பாக்ஸ் கிட்டோட சார்ஜரோட வந்துடும். நம்ம கடை சார்ஜர் போட்டு கொடுத்துருவோம். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். பாக்ஸு கடை சார்ஜர் போட்டு கொடுத்துருவோம். டெம்பர் ஒட்டி கொடுத்துருவோம். கொரியர் ஃப்ரீ தான். பவுச்சும் போட்டு கொடுத்துருவோம். ஓப்போ A3Xக்கும் பவுச் வந்து பாக்ஸ்லேயே வந்துடும் உங்களுக்கு.
பிராண்ட் நியூவாக இருக்கும். 6000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 6000 ருபீஸ் கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து ஒரு எவர் கிரீன் மொபைல் தான் பார்க்க போகிறோம். மோட்டோ G60 இருக்கா இருக்கா இருக்கான்னு கேட்டீங்க, இருக்குது. வெறும் 8 8 பீஸ் மட்டும் ஸ்டாக் இருக்குது. இந்த மொபைலோட ஒரு பெஸ்ட்டு இது என்னன்னு கேட்டிங்கன்னா இதோட கேமரா தான். 108 மெகாபிக்சல் கேமரா கொடுத்துருப்பாங்க. IPS display தான். பட் 120 Hz வந்து உங்களுக்கு ரெஃப்ரெஷ் ரேட் இருக்கிற மொபைல். அப்படியே பிராண்ட் நியூவாக இந்த வாட்டி பாக்ஸோடு வந்திருக்கு. தெளிவாக இருக்கும். வீடியோவில் பாருங்கள், அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும் ஃபோனு. இதோட ஹைலைட்ஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஸ்விக்கி ஓட்டுறவங்க, இந்த ராப்பிடோ, அது போக வந்து இந்த மேப்புக்கெல்லாம் வந்து வைக்க யூஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு ரொம்ப ஒர்த்தான டிவைஸு. ஏன்னா சார்ஜ் பேக்கப் நிறைய இருக்கும். இந்த டிவைஸ் எங்கிட்ட வாங்கினவங்க எல்லாமே இந்த மாதிரி ஒர்க் ரிலேட்டடாக இருக்கிறவங்க தான். கீழே விழுந்தாலும் ஒன்றாகாது. 6000 mAh battery capacity இருக்கும். உங்களுக்கு எல்லா ஆப்பும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி ஒரு மொபைல் 6800க்கு மோட்டோவில் G60 கொடுக்க போகிறோம். இது நிறைய சேல் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. 7800 ரூவாய்க்கு சேல் பண்ணிட்டு இருந்த மொபைல் 6800 ரூவாய்க்கு இந்த தாட்டி கொண்டு வந்திருக்கோம் வித் சார்ஜர் பாக்ஸோட. அடுத்து நம்ம பார்க்க போகிற மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் A35 தான் பார்க்க போகிறோம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட 8 GB 128 GB. இது 13,800 ரூவாய்க்கு கொடுக்க போகிறோம். ஒரு சின்ன கீறலும் கூட இருக்காது. வீடியோவில் காட்டுற பாருங்க. இப்போ காட்டுறது எல்லாமே ஒரு சின்ன கீறலும் கூட இருக்காது, புதுசு வாங்குற மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐக்யூவில் Z10 5G தான். இது 8 GB 256 GB. இவனோட ஜெராக்ஸ் காமிக்கிற பாருங்கள். விவோ அப்படியே ஒரே மாதிரி தான் இருப்பான். மாடல் இது T4, இது iQOO Z10. iQOO Z10 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்னாப் ட்ராகன் வேரியண்ட்டில் வரும். இதுதான் இந்தியாவிலேயே அதிகமாக பேட்டரி கெப்பாசிட்டி இருக்கிற மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா iQOO Z10-உம் விவோவில் T4-உம். 7300 mAh வந்து உங்களுக்கு பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருப்பாங்க. 7300 mAh வந்து எதுலேயுமே கிடையாது. ரொம்ப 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 அதிக mAh கொடுக்கறது இந்த ரெண்டு மொபைலில் மட்டும்தான். iQOO Z10 வந்து 8 256. இன்னியுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6 மாதம் கம்பெனி வாரண்டி இருக்குது. 18,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஃபுல் பாக்ஸ் கிட்ட ஒரு சின்ன கீறலும் கூட இருக்காது. இதெல்லாம் டெமோ ஸ்டாக்கு, யாருமே யூஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. பக்காவாக இருக்கும். புதுசு வாங்குற மாதிரி தான். 18,000 ரூபாய்க்கு iQOO Z10 கொடுக்குறோம். அடுத்து இதுலேயே வந்து தம்பியை பார்க்க போகிறோம். Vivo T4 5G 8 128. இதுவும் 7 மாதம் கம்பெனி வாரண்டி இருக்குது. ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. அப்படி பிராண்ட் நியூவாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ மொபைல்ஸில் 16,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட அன்யூசர் டிவைஸு 16,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். யாருக்கா வேணால் குயிக்காக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இதுக்கு அடுத்து பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஐயில் 11 அல்ட்ரா. இது 12 256 எட்ஜ் டிஸ்பிளே வரும். 120x zoom இருக்கும். ஜூமிங்க்கு சூப்பராக இருக்கும். அது போக இதில் பேக்கில் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே வரும். அதில் டச் வர நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். கால்ஸ் வந்தாலும் இதில் டிஸ்பிளே ஆகும். இது பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா கிட்டத்தட்ட அவங்க லான்ச் பண்ண ப்ரைஸு. இது பிராண்ட் நியூ கண்டிஷனில் கிடைக்கவே கிடைக்காது. அதுவும் பெட்டி, பாக்ஸு, ஒரிஜினல் சார்ஜர் எல்லாமே இருக்குது. 26,000 கொடுக்குறோம். 26,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம். வெறும் ஒரே ஒரு டிவைஸ் தான் இருக்குது. இனோவேஷனான மொபைல் வேணும்னா தாராளமாக வாங்கிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். 5G device தான்.
அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா சாம்சங் A17. இது வந்து நான் ஆக்டிவ், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டியோடு வந்துடும். 15,800 ரூவா. புதுசுங்க, அப்படியே புதுசு பெட்டியோடு இருக்குது. 1 இயர் கம்ப்ளீட் வாரண்டி வந்துடும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது, ஆன்லைனில் செக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் ஷார்ட்ஸ் தனியாக போடுறேன். 15,800 ரூவா சாம்சங் A17 5G. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்திங்கன்னா CMF phone 1 தான் பார்க்க போகிறோம். 6 GB 128 GB அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஃபுல் பாக்ஸ் கிட்டோடு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நம்ம 11,800 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 11,800 கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் நத்திங் 2 தான் பார்க்க போகிறோம். இது 12 GB 256 GB brand new full box கிட்ட வந்திருக்கு. இது அன்யூஸ்டு தான், யாருமே யூஸ் பண்ணல, அப்படியே இருக்குது. அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கும். 20,000 கொடுக்க போகிறோம். நத்திங் 2 இப்போ கிடைக்கிறதே கிடையாது. அதுவும் 12 256 பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்ம ப்ரோமோபைல்ஸ் வச்சுருக்கோம். 20,000 ருபீஸ் வரும். தெளிவாக இருக்கும். வாங்கினீங்கன்னா 2-3 வருஷத்துக்கு நீங்கள் ஃபோனே மாற்ற வேணாம், பக்காவான மொபைல். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் A3 Pro தான் பார்க்க போகிறோம். இது 5G device, 8 128. உங்களுக்கு இது நம்ம கொடுக்க போகிற வந்து 10,800 ரூபாய் கொடுக்க போகிறோம். சூப்பரான டிவைஸ், அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட 10,800 ரூபா, 8 128 Oppo A3 Pro. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் ஓப்போவில் A5 5G தான் பார்க்க போகிறோம். இது 10 மந்த்ஸ் வந்து உங்களுக்கு கம்பெனி வாரண்டி இருக்குது. 10 மாதம் இன்னும் கம்பெனி வாரண்டி இருக்குது. அப்படி பிராண்ட் நியூவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், புத்தம் புதுசாக இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது. வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், ஒரு பிராண்ட் நியூவாக இருக்கும். சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட இருக்காது, தெளிவாக இருக்கும். நம்ம ப்ரோ மொபைல்ஸில் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட ஓப்போ A5 உங்களுக்கு 11,800 கொடுக்க போகிறோம். 10 மாதம் வாரண்டி இருக்குது. 11,800 கொடுக்க போகிறோம். 10 மாதம் வாரண்டி இருக்குங்க. 6 128 அப்படி புத்தம் புதுசு, சூப்பராக இருக்கும். 11,800 கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் மோட்டோ E7 power தான் பார்க்க போகிறோம். E7 power வந்து பார்த்தீங்கன்னா 5000 ரூபாய்க்கு நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்க போகிறோம். 4 GB 64 GB. இது ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும், ரீஃபர்பிஷ் கிடையாது, ஒரிஜினல் டிவைஸு. அப்படி புத்தம் புதுசாக இருக்கும், பக்கா ஓஜிங்க. இது வாங்குறவங்களுக்கு சார்ஜர் காம்ப்ளிமெண்ட்ரி பண்ணி கொடுத்துட்றோம். 5000 ருபீஸ் கொடுத்துட்றோம். பிராண்ட் நியூ கண்டிஷனில் மோட்டோ E7 power 5000 ரூபாய் கொடுக்குறோம். யாருக்காவது வேணால் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப நாளாக எல்லாருமே கேட்டுட்டு இருந்த மொபைல் தான் பார்க்க போகிறோம். இது நானே ரொம்ப நாள் கழிஞ்சு இப்போ தான் பார்க்குறேன். ஒரே ஒரு பீஸ் தான் ஸ்டாக் வந்திருக்கு. பிக்சல் 4 XL 6 64 அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் ஸ்டாக் வந்திருக்கு. 11 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 11,000 ருபீஸ் கொடுக்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு நான் பார்த்தேன். ரொம்ப சூப்பரான மொபைல், 11,000 ருபீஸ் கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் பிக்சலில் வந்து சீல்டு பீஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாமே வந்து பிக்சலில் வந்து சீல்டு பீஸு, பிக்சல் 7a அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும், புத்தம் புதுசாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ மொபைல்ஸில் 18,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அப்படி சீல்டோடு வந்துடும். 18,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்லி மொபைல் மட்டும் வந்திருக்கு.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்லி மொபைல் மட்டும்தான், பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. இது மொபைலோ, இது வந்து பாக்ஸோடு வரும். பாக்ஸோடு வர்றது வந்து உங்களுக்கு 18,000 ரூபா வரும். ஒன்லி மொபைல் மட்டும் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வெரி வெரி பெஸ்ட் ப்ரைஸுக்கு நம்ம கொடுக்க போகிறோம். யாருமே கொடுக்க முடியாத விலையில் 16,500 ரூவா, 16,500 ருபீஸுக்கு வந்து நம்ம ப்ரோ மொபைல்ஸில் கொடுக்குறோம். யாருக்காவது வேணால் குயிக்காக டிஸ்பிளே இருக்கிற 3 நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிக்சல் 7Aலேயே ஒரு யூசர் மொபைல் பார்க்க போகிறோம். இது யூசர் மொபைல் தான், சேம் தான், உங்களுக்கு புதுசு மாதிரியே தான் இருக்குது யூசர் மொபைல். ஆனால் இது வந்து பார்த்தீங்கன்னா 11,000 ருபீஸுக்கு கொடுக்க போகிறோம். 11 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இதுவும் வேணுங்கிறவங்க சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒன்லி ஒன் பீஸ் மட்டும் தான் அவைலபிள் இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சாம்சங்கில் Flip 3 தான் பார்க்க போகிறோம். 8 128 இந்தியன் மொபைல் தான். உங்களுக்கு வந்து 5G எல்லாமே ஒர்க்கிங், ஏர்டெல் 5G, Jio 5G எல்லாமே ஒர்க் ஆகும். 8 128 user mobile 13,000 ரூபாய் கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது போக்கோவில் X5 பார்க்க போகிறோம். 6 128 user mobile தான், பெஸ்ட்டாக இருக்கும். குவாலிட்டி எல்லாமே, டிஸ்பிளே எல்லாமே ஓஜி தான். சேஞ்ச் பண்ணதெல்லாம் நம்ம எடுத்து விற்கிறதில்ல. நம்மக்கிட்ட ரெகுலராக மொபைல் வாங்கிட்டு இருக்கவங்களுக்கும் தெரியும், நம்ம கடைக்கு வந்தவங்களுக்கும் தெரியும். இது பார்த்தீங்கன்னா போக்கோ X5 6 128 வந்து 8,800 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டோவில் G82 தான். இது வந்து 8 128 வரும். இதுவும் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். இதுவும் 5G எல்லாமே பக்காவாக ஒர்க் ஆகும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. இதுவும் 8,800க்கு நம்ம கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் Realme 9 Pro தான் பார்க்க போகிறோம். 9 Proல 8 128 user mobile உங்களுக்கு சூப்பராக இருக்கும். 8 128 வரும். சூப்பரான கண்டிஷனில் வந்திருக்கு. 9 Pro ரீசெண்டாக கூட ஒரு ஷார்ட்ஸில் ஒரு நண்பர் கேட்டிருந்தாரு, அவைலபிள் இருக்குது ப்ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா 8,300 ரூபாய்க்கு தரேங்க. 8,300 ரூபாய்க்கு Realme 9 Pro 5G தரேன். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் V50e 8 GB 256 GB. இது வந்து 6 மாதம் கம்பெனி வாரண்டி இருக்குது. மொபைல் மட்டும்தான் வந்திருக்கு, பாக்ஸு கிட்டலாம் எதுவும் வரல. பட் சார்ஜர் வந்து நம்ம காம்ப்ளிமெண்ட்ரி பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா 19,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம். 6 மாதம் கம்பெனி வாரண்டி இருக்குது. 8 256 Vivo V50e. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா விவோவில் Y28. இது வெறும் மொபைல் மட்டும்தான் வந்திருக்கு. 4 128. இது வந்து பார்த்தீங்கன்னா 7,200 ரூபாய் கொடுக்க போகிறோம், 5G device. நம்ம பார்க்க போகிற மாடல் ரெட்மியில் நோட் 11 Pro Plus தான் பார்க்க போகிறோம். நோட் 11 Pro Plus வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான டிவைஸ், அமோலெட் டிஸ்பிளேயோட வந்துடும். உங்களுக்கு தரமாக இருக்கும் மொபைலு. பிராண்ட் நியூ கண்டிஷனில் நம்மக்கிட்ட ஸ்டாக் வந்திருக்கு. இல்லை 6 64 வந்து பார்த்தீங்கன்னா 8,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 8 128 வந்து பார்த்தீங்கன்னா 9,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். சார்ஜர், பவுச்சு, டெம்பர் எல்லாமே காம்ப்ளிமெண்ட்ரி பண்ணி கொடுக்க போகிறோம். யாருக்காவது வேணால் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து Sony 5 Mark 4 தான் பார்க்க போகிறோம். 8 128 Snapdragon 8 Gen 1 உங்களுக்கு பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கோம், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒன்லி 4 டிவைசஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அதுவும் ஒயிட் கலர் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. 15,500 கொடுத்துருவோம். இதில் வந்து ஜியோ எல்லாமே ஒர்க் ஆகும். 15,500 கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து Sony Xperia 5 Mark 2 தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாள் ஆச்சு, ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் தான் கிடச்சிருக்கு. 8 GB 128 GB Sony Xperia 5 Mark 2 வந்து பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும், புத்தம் புதுசாக இருக்கும்.
வெறும் 10,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க, சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா நாடு C2 தான் பார்க்க போகிறோம். நாடு C2 light 6 128. இது பார்த்தீங்கன்னா 8,300 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். யூசர் தான் பக்காவாக இருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நம்ம குவாலிட்டி எல்லாமே பக்காவாக செக் பண்ணி தான் எடுப்போம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் நாடு CE4 பார்க்க போகிறோம். 8 256. இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் 6 மாதம், 5 மாதம் டு 6 மாதம் வந்து கம்பெனி வாரண்டி ரிமைனிங் இருக்குது. இது 16,500 கொடுக்க போகிறோம். 16,500 கொடுக்க போகிறோம். ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்துடும். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 9 Pro தான் பார்க்க போகிறோம். 8 128 பாக்ஸ் கிட்டோட வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிஸ்பிளே வந்துடும். டிஸ்பிளே சூப்பராக இருக்கும், தரமாக இருக்கும். ஒன் ப்ளஸ் சொல்லவே வேணாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ மொபைல்ஸ் கஸ்டமருக்காக, ஸோ ஃபாலோவர்ஸ்க்காக நம்ம வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸு கொடுக்க போகிறோம். 15 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். OnePlus 9 Pro edge display full box கிட்டோட 15,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 9R பார்க்க போகிறோம். 12 256. இந்த பேக் டோர் மட்டும் லைட்டாக கிராக் ஆகிருக்கு. பட் ஃபுல் பாக்ஸ் கிட்டோட வந்திருக்கு. லைட்டாக ஒரு சின்ன கிராக்கு, உடையும் கூட இல்லை, காயந்தான் பட்டிருக்கு. ஸோ இது ஒரு பவுச் போட்டிங்கன்னா கூட தெரியாது. பட் இது ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி 12 GB 256 GB வந்து பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். ஒன் ப்ளஸ் 9R உங்களுக்கு 12 256 12,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். 8 உங்களுக்கு 8 8 இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 8 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதோட ரேட் ஜாஸ்தியாக தான் வரும். 13 13.5 இந்த மாதிரி தான் விற்றுக்கிட்டு இருக்கோம். ஒரு சின்ன கிராக்கு தான், உங்களுக்கு வந்து 12,000 ரூபாய் கொடுக்க போகிறோம். 12 GB 256 GB. அதே மாதிரி இந்த ஒன் ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பயப்பட வேண்டியதே இல்லை. ஒன் ப்ளஸ் வாங்குற எல்லாத்துக்குமே வந்து நான் 2 மந்த்ஸ் வந்து டிஸ்பிளே லைன் வந்துச்சுன்னா ரிட்டன் எடுத்துக்குவேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் வாங்கும் போதே உங்களுக்கு நான் பில் போட்டு கொடுத்துருவேன். 2 மந்த்ஸ்க்குள்ளே லைன் வந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு நான் வந்து இது பண்ணிடுவேன். பட் லைன் வராதுங்க. ஸோ அதெல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு இதுக்கு வேண்டி நம்மளோட இதுக்கு வேண்டி நம்ம சொல்லிடுறோம். அடுத்து நம்ம பார்க்க வரது பார்த்தீங்கன்னா ஒன் ப்ளஸில் 9R 8 128 வெறும் மொபைல் மட்டும்தான் வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் இருக்குது, தெளிவாக இருக்குது. இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11,500 கொடுக்க போகிறோம். 11,500க்கு OnePlus 9R 8 128 கொடுக்க போகிறோம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F29 8 256 full box kit, 9 மாதம் கம்பெனி வாரண்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 17,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா ஓப்போவில் F29 8 128, இது 2 வருஷம் இருக்கிற மொபைல், 2 மாதம் மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்க. 22 மந்த்ஸ் இன்னி வாரண்டி இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா 16,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் பிக்சல் 6a தான் பார்க்க போகிறோம். பிக்சல் 6a வந்து மூணே மூணு பீஸ் அவைலபிள் இருக்குது. A+ grade, ஒரு சின்ன ஸ்கிராச்சஸ் கூட இருக்காது, புத்தம் புதுசாக இருக்கும். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7aவும் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துருப்போம். 7a வந்து உங்களுக்கு 16,000 ரூபாய்க்கு கொடுத்துருப்போம். அதிலே பாக்ஸ் பீஸ் வந்து 18,500 ரூபாய்க்கு கொடுத்துருப்போம். பிக்சல் 6a வந்து யாருமே கொடுக்க முடியாத விலைக்கு நான் கொடுக்க போகிறேன். 13,800 ரூபாய்க்கு தரேன். 13,800 தரேன். பிராண்ட் நியூ கண்டிஷனில் சின்ன ஸ்கிராட்ச், குத்து, அடி எதுவுமே இருக்காது. பிராண்ட் நியூவாக இருக்கும். வீடியோவில் காட்டுறேன் பாருங்க. 13,800 ரூபா மட்டும்தான். OnePlus 12R தான் பார்க்க போகிறோம். OnePlus 12R வந்து பார்த்தீங்கன்னா 8 GB 256 GB non active device. இது நான் ஆக்டிவ்னா உங்களுக்கு சிம் கார்டு போட்டதுலேருந்து 1 year complete warranty, 365 days வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் வாரண்டி வந்து கிடைக்கும். இது நம்ம ரெகுலராக வந்து இந்த இது போட்டுக்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இந்த சான்ஸை மிஸ் பண்ணிடாதீங்க. 28,500க்கு ஒன் ப்ளஸில் 12R வந்து நம்ம கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஒன்று இருக்குது.
ப்ளூ கலர் 2 பீஸ் இருக்குது, பிளாக் கலர் ஒன்று இருக்குது, மிஸ் பண்ணிடாதீங்க. அப்படியே வந்து உங்களுக்கு பவுச்சு, அடாப்டர், கேபிள் எல்லாமே ஒரிஜினல் கிடச்சிரும். பிராண்ட் நியூவாக இருக்கும், ஒரு சின்ன புள்ளியும் கூட இருக்காது. புது மொபைல் தான், பாக்ஸ் மட்டும் வராது. 28,500 கொடுக்குறோம். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது OnePlus 12 கொண்டு வந்திருக்கோம். OnePlus 12 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 GB 256 GB, 12 GB 256 GB அப்படியே பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்கும். ஒரு சின்ன ஸ்க்ராட்ச் கூட இருக்காது. இதுவும் நான் ஆக்டிவ் டிவைஸ் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி 38,500, 38,500 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இதுவும் உங்களுக்கு சார்ஜரு, பவுச்சு எல்லாமே வந்துடும். பாக்ஸ் மட்டும்தான் வராது. இது யாராவது வேணும்னா டிஸ்பிளே 3 நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி நீங்கள் கொரியர்லேயும் வாங்கிக்கலாம். நம்ம ஸ்டோருக்கு நேரில் வந்து வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் iPhone 12 தான் பார்க்க போகிறோம். iPhone 12 வந்து பார்த்தீங்கன்னா 128 GB, battery health வந்து 83 இருக்குது. ஒரிஜினல் ஹெல்த்து, பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது. வெறும் 20,000 ரூபாய் கொடுக்க போகிறோம். 20,000 கொடுக்க போகிறோம். 5G device தான். ஒரே ஒரு பீஸ் தான் அவைலபிள் இருக்குது. யாருக்காவது வேணா குயிக்காக புக் பண்ணி டிஸ்பிளே நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற மாடல் Realme 15X தான். இதுவும் உங்களுக்கு வந்து IP68 water ப்ரூஃபோட வர மொபைல் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 6 GB 128 GB. இந்த மொபைல் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 4 நாள் தான் ஆச்சு. இது நம்ம ப்ரோ மொபைல்ஸில் ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி அப்படியே புதுசு மாதிரி இருக்கும். ஆஃபர் ப்ரைஸ் பண்ணி உங்களுக்கு வெறும் 14,000 ரூபாய்க்கு தரப்போகிறோம். 14,000 ருபீஸ்க்கு தரப்போகிறோம். Realme 15X brand new கண்டிஷனில் இருக்கும், புதுசு தான், ஜஸ்ட் ஆக்டிவேட்டட். 14,000 ரூபாய்க்கு தரோம். யாருக்காவது வேணும்னா குயிக்காக டிஸ்பிளே 3 நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிற மாடல் Redmi Note 13 Pro தான் பார்க்க போகிறோம். 8 GB 128 GB brand new கண்டிஷனில் ஸ்டாக் வந்திருக்கு. உங்களுக்கு மொபைலும் அப்படியே ஃபுல் பாக்ஸ் கிட்ட சார்ஜரோட வந்துடும். 8 GB 128 GB brand new கண்டிஷனில் இருக்குது. வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். அப்படியே புத்தம் புதுசாக இருக்கும் பீஸு, பிளாக் கலரு நல்லா இருக்கும். இந்த மொபைல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 12,000 ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். Note 13 Pro 12,000 ரூபாய்க்கு ஒரு பெஸ்ட்டான டீல், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரே ஒரு பீஸ் இருக்குது. யாருக்காவது வேணால் குயிக்காக டிஸ்பிளே 3 நம்பருக்கு காலர் வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வைரலான ஒரு பயங்கரமான டேப்னே சொல்லலாம். Byju's tab 4 GB 32 GB அப்படி பிராண்ட் நியூ கண்டிஷனில் உங்களுக்கு சிம் கார்டும் போடுற மாதிரி வந்திருக்கும். இது லேர்னிங் பர்பஸ்க்காக வந்த டேபு. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரோ மொபைல்ஸில் 5600க்கு ஒரிஜினல் சார்ஜரோட கொடுக்குறோம். வாங்குறவங்களுக்கு கொரியரும் ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது யாருக்காவது வேணால் குயிக்காக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நிறைய குவான்டிட்டி சேல் ஆயிருச்சு. இனி ஒரு 80-100 பீஸ்க்குள்ளே தான் இருக்கும். குயிக்காக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, நிறைய மொபைல்ஸ் இந்த தாட்டி நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுவும் நிறைய கம்பெனி வாரண்டி ரிமைனிங் இருக்கிற மாதிரி ப்ராடக்ட்ஸ் தான் போட்டிருக்கோம். வித் பெஸ்ட் ப்ரைஸுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் அப்டேட் பண்ணியிருக்கேன். எல்லாமே புத்தம் புதுசாக இருக்கும். வீடியோவில் சொன்ன மாதிரியே எல்லா மொபைலும் இருக்கும். நீங்கள் ஆன்லைனில் வாங்குறீங்கன்னா பயப்பட வேண்டியதே இருக்காது. நம்ம என்ன சொன்னோமோ அதே பொருள் தான் உங்களுக்கு வரும். அது போக வந்து நம்ம ஸ்டோருக்கும் நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். அது போக வந்து நம்ம வந்து பைஜூஸ் டேப் வந்து கிவ் அவே கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். இது எப்படி நீங்கள் வின் பண்ணணும்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட்டில் #ByjusTab அப்படிங்கிறத போட்டுருங்க. அது போக இந்த வீடியோவை நீங்கள் சோசியல் மீடியாஸில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில், ஸோ அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போடலாம், இல்லைனா ஷேர் பண்ணலாம். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு நீங்கள் வந்து ஒரு மெசேஜ் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோ நம்ம அப்லோட் பண்ணும்போது நம்ம ஆட்டோ கமெண்ட் பிக்கர் மூலியமாக செலக்ட் பண்ணி ஒரு லக்கி பர்சனுக்கு இந்த பைஜூஸ் டேப் கொடுக்க போகிறோம். மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம கிவ்அவே கொடுத்துருந்தோம். அதில் ஒரு நபரையும் செலக்ட் பண்ணியிருந்தோம். அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன்ஷாட்டில் ஆட் பண்ணுறேன், அவர் தான். ஸோ அவர் வந்து நம்மக்கிட்ட வாங்கவே இல்லை, கான்டாக்ட் பண்ணவே இல்லை, அவருக்கு வேணாம்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறக்குள்ள அவர் வாங்கலைன்னா அடுத்த வீடியோக்கு ஆட்டோ கமெண்ட் பிக்கர் மூலியமாக செலக்ட் பண்ணி ஒரு பைஜூஸ் டேப் கொடுக்குற டைமில் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணி ஒருத்தருக்கு பைஜூஸ் டேப்பும் இந்த பூம் ஸ்பீக்கரும் ஒருத்தருக்கு கொடுத்துருவோம். உங்களோட சப்போர்ட் வந்து அதிக அதிகமாக நம்ம Promobiles தேவைப்படுது. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.